Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புதிர்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக வர்ற மாதிரி வரக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கான புதிர். புதிர்களுக்கான வினாவை நான் சொல்கிறேன். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பட்டனையும் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க குறிப்புகளை ஒன்று நான் சொல்கிறேன். இது வந்து மொத்தம் நான் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடிய சொல். அதற்கு அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா, கோடை காலங்கள், அதாவது வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து மோர் குடிப்போம் இல்லையா, தண்ணி அதிகமாக கலந்த மோரை இந்த சொல்லில் சொல்லுவாங்க. இறுதி 2 எழுத்துக்கள், 4 எழுத்துக்களில் இறுதி 2 எழுத்துக்கள் மோர் அப்படின்னே வரும். முதல் எழுத்தையும் சொல்லிட்டேன் நீ அப்படிங்கிறது. ஒரே ஒரு எழுத்தை மட்டும் கண்டுபிடிச்சி பூர்த்தி செய்து உங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.